ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகளின் சரித்திர சுருக்கம். பாம்பன் சுவாமிகள் ராமேஸ்வரம் என்னும் திருத்தலத்தில் கிபி ஆயிரத்தி எட்நூற்று ஐம்பது ஆயிரத்தி எட்நூற்று ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் அவதரித்தார்கள். திரு சாத்தப்ப பிள்ளை திருமதி செங்கமல அம்மாளுக்கு மூத்த மகனாக பிறந்தார். சுவாமிகளின் இயற்பெயர் அப்பாவு ஆகும். சுவாமிகளின் சகோதரர் பெயர் திரு முத்தையன் ஆகும். சுவாமிகளுக்கு தமிழ் பயிற்றுவித்தவர் திரு முனியாண்டியா பிள்ளை ஆவார். சுவாமிகள் பாம்பனில் உள்ள கிறிஸ்துவ பள்ளியில் சில காலம் மட்டுமே கல்வி பயின்றார். சுவாமிகள் சிலம்பம், மல்யுத்தம், நீச்சல், வரைதல், பூத்தொடுத்தல், தையல் கலை போன்றவற்றை கற்றுத் தேர்ந்து இருந்தார். உடல் வலிமையும் அறிவாற்றல் கொண்டவராகவும் இருந்தார். பதினான்கு சிறுவயதிலேயே சுமார் வயது முருகன் அருளால் கவிபாடும் புலமையை பெற்றார். ஸ்ரீமத் அருணகிரிநாத சுவாமிகளின் பெயர் வைத்தே ஒவ்வொரு பதிகத்தையும் முடிப்பேன் என்ற நியமத்தை மேற்கொண்டார். தினமும் உணவு உண்பதற்கு முன் முருகப்பெருமான் மீது ஒரு பாடல் என நூறு பாடல்களை பாடி முடித்திருந்தார். இவர் எழுதிய நூறு பாடல்களின் சிறப்பையும் பெருமையையும் உணர்ந்த சேதுமாதவ ஐயர் என்பவர் சுவாமிகளுக்கு விஜயதசமி நன்னாளில் சட்கர அதாவது சரவணபவ உபதேசம் செய்தார். சேதுமாதவ ஐயர் அவர்களின் ஆணைக்கு இணங்க வடமொழி பயின்றார். அம்மொழியிலும் வல்லவரானார். சுவாமிகள் வசதியான குடும்பத்தை சார்ந்தவர். வீடு, தோப்பு, நிலம் முதலிய சொத்துக்களை உடையவர். சுவாமிகள் நெல் வியாபாரம் செய்தார். பிறகு காட்டு மரங்கள் மற்றும் தோப்பு குத்தகை வியாபாரமும் செய்தார். இயல்பாகவே துறவரத்தில் விருப்பம் கொண்டு இருந்த சுவாமிகள் சேதுமாதவ ஐயரின் வலியுறுத்தலின்படி திருமணம் செய்து இல்லற வாழ்வை மேற்கொண்டார். சுவாமிகளின் துணைவியார் பெயர் திருமதி காளிமுத்தம்மாள் ஆகும். சுவாமிகளுக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தன. அக்குழந்தைகளின் பெயர்கள்: ஒன்று முருகைய பிள்ளை, இரண்டு சிவஞானாம்பாள், மூன்று குமரகுருதாச பிள்ளை. ஒரு நாள் சுவாமிகள் கனவில் சைவப் பெரியவர் ஒருவர் தோன்றி சுவாமிகளை ஒரு வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அங்கு பெரிய வாழை இலையில் அன்னமும் பாலும் பிசைந்து சுவாமிகளுக்கு அளித்தார்கள். அந்த கனவிற்குப் பிறகு சுவாமிகளின் கவிபாடும் ஆற்றலும் நூலாராய்ச்சியும் மேன்மேலும் வளர்ந்தது. இல்லறத்தில் இருக்கும்போதே சுவாமிகள் உப்பு புளி நீக்கி மதியம் அதாவது நண்பகல் ஒருவேளை உணவு மட்டும் உட்கொள்ளும் நியமத்தை கடைபிடித்து வந்தார். முதலில் சுவாமிகளின் தேகம் மெலிந்தது. பின்பு முருகனருளால் உடம்பு திடமானது. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் வாழ்ந்த இல்லம். இல்லறத்தில் இருக்கும்போதே துறவு வேட்கை உண்டானது. சுவாமிகள் பழனிக்குச் சென்று துறவு நெறி மேற்கொள்ளவும் நினைத்திருந்தார்கள். இதனை தன் நண்பர் அங்கமுத்து பிள்ளை என்பாரிடம் கூறினார். இது முருகன் உத்தரவா என்று நண்பர் கேட்டார். சுவாமிகள் அதற்கு ஆம் என்றார். அன்று மாலை முருகப்பெருமான் சுவாமிகள் முன்பு தோன்றி, எனது கட்டளை என்று ஏன் பொய் கூறினாய் என்று வலக்கை சுட்டு விரலை அசைத்து பல்லை கடித்து அச்சுறுத்தியதும் உடனே சுவாமிகள் கண்களை மூடி ஆன்ம லாபம் கருதியே என்றார்.
முருகப்பெருமான், அது என்னால் ஆகாதா, இனி நான் வா என்று கூறும் வரை பழனிக்கு வரக்கூடாது என்றார். சுவாமிகளும் அப்படியே என்று பதிலளித்தார். இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது ஆயிரத்தி எட்நூற்று தொன்னூற்று ஓராம் ஆண்டு ஆடி மாதம் ஒரு வெள்ளிக்கிழமை ஆகும். சுவாமிகளின் பெண் குழந்தை சிவஞானாம்பாள் பிறந்து ஓர் ஆண்டுக்குள் ஒரு நாள் ஓயாமல் அழுது கொண்டே இருந்தது. அப்பொழுது முருகப்பெருமான் காவி உடையில் வந்து அந்த குழந்தை மீது திருநீறு பூசி இனி அழாது என்று கூறி மறைந்தார். கிபி ஆயிரத்தி எட்நூற்று தொன்னூற்று ஓராம் ஆண்டு கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாமந்திரமான சண்முக கவசம் நூலை அருளிச் செய்தார். கிபி ஆயிரத்தி எட்நூற்று தொன்னூற்று ஓராம் ஆண்டு கார்த்திகை மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் என்னும் அற்புத வண்ணப் பாடலை அருளிச் செய்தார். சுவாமிகள் வமனபேதி என்னும் நோயால் இறந்தவரைப் போன்று செயலற்று இருந்தபோது முருகப்பெருமான் காவி உடை அணிந்த துறவி வடிவில் வந்து சுவாமிகளின் மனைவியிடம் திருநீற்றைப் பந்து அவர் மேல் பூசு என்று கூறினார். அதற்கு சுவாமிகளின் மனைவி, இத்திருநீற்றை எப்படி தொடுவேன், நான் வீட்டுக்கு விலக்கு, அதாவது மாதவிடாய் காலம் என்று சொன்னார்கள். முருகன், ஆபத்தில் அந்த நியதி இல்லை, உன்னை நான் விட்டு அகலவில்லை என்று அவன் காதில் போய் சொல், அவன் கண் விழித்துக் கொள்வான் என்று சொல்லி மறைந்தார். சுவாமிகளின் மனைவியும் அவ்வாறே செய்ய சுவாமிகள் பூரண நலம் உற்றார். சுவாமிகள் சுடும் வெயிலில் மண்ணில் நடந்தபோது முழு முள் காலில் ஏறியது. வலியின் தாக்கத்தால் வருந்தினார். அன்று இரவு பாம்பனில் தச்சு வேலை செய்பவர் கனவில் முருகப்பெருமான் தோன்றி சுவாமிகளின் உருவத்தைக் காட்டி, அவரு என் அடிமையாகிய அந்த இளைஞனுக்கு நீ ஒரு பாதக்குறடு, அதாவது மரத்தாலான காலணி செய்து கொடு என கட்டளையிட்டார். அவரும் அவ்வாறே செய்து கொடுத்தார். ஆயிரத்தி எட்நூற்று தொன்னூற்று நான்காம் ஆண்டு சுவாமிகள் முருகப்பெருமானை நேரடியாக தரிசித்து உபதேசம் பெற வேண்டி ராமநாதபுரம் உச்சிப்புளி அருகில் உள்ள பிறப்பன் வலசை என்னும் சிற்றூரில் கடும் தவம் செய்தார். தவம் செய்யத் தொடங்கி பல சோதனைகளைக் கடந்து ஏழாவது நாள் இரவில் இரண்டு முனிவர்களுடன் முருகப்பெருமானை பழனி தண்டாயுதபாணி கோலத்தில் தரிசித்து அவரிடமிருந்து ஓரெழுத்து, அதாவது ஓம் பிரணவ உபதேசத்தினை பெற்றார். இத்தவத்திற்குப் பின்பு ஒரு வருடம் கழித்து பாம்பன் ஊரை விட்டு துறவியாக சில திருத்தலங்களை தரிசித்து சென்னை வந்தார். சுவாமிகள் சென்னை செல்வதற்கு முன்பு முருகப்பெருமான் சென்னையில் உள்ள பங்காரு அம்மாள் கனவில் சென்று சுவாமிகளின் உருவத்தைக் காட்டி உணவு தருக என்று கூறினார். அவ்வாறே பங்காரு அம்மாளும் சுவாமிகளுக்கு அன்போடு உணவும் ஆதரவும் அளித்தார். பங்காரு அம்மாளுக்கு சுவாமிகள் ஆறெழுத்து உபதேசம் செய்து குமரானந்தம் என்னும் திருப்பெயரை சூட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சுவாமிகள் காசி யாத்திரையின் போது அங்குள்ள குமரகுருபரர் மடத்தில் சுவாமிகள் அணிய வைத்திருந்த தம்முடைய வெள்ளாடை காணாமல் போனதை எண்ணி வருந்தியிருந்த சமயம் அங்குள்ள முருகனடியார் ஒருவர் சுவாமிகளின் இடுப்பிலும் கழுத்திலும் காவி உடை அணிவித்தார். மேலும் இச்செயல் என்னை அறியாமலே நடந்தது என்று சுவாமிகளிடம் கூறினார். அன்று முதல் சுவாமிகளும் காவி உடை அணிந்தார்.
சிதம்பரத்தில் சிவசிதம்பரம் என்னும் அன்பர் வீட்டில் சுவாமிகள் தங்கியிருந்தபோது தான் பாடிக்கொண்டிருந்த ஆனந்தக் களிப்பு என்னும் பாடலை பாடிக்கொண்டிருக்கும்போது அங்கிருந்த பொன்னுசாமி பிள்ளை என்பவர் தாம் புதிதாக வாங்கி வைத்திருந்த ருத்ராட்ச மாலையை சுவாமிகளுக்கு வழங்கினார். சிதம்பரம் அருகில் உள்ள பின்னத்தூரில் மதவெறி கொண்ட சில வைணவர்கள் தொடர்ந்து சிவதூஷணங்களை செய்து வந்தார்கள். சுவாமிகள் அதனை பொறுக்காமல் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்தார். வைணவர்களும் எதிர் வழக்குகள் பதிவு செய்தார்கள். முடிவில் ஏழு வருட போராட்டத்திற்குப் பிறகு சைவத்திற்கு வெற்றியை தேடித் தந்தார். ஸ்ரீமத் அருணகிரிநாத சுவாமிகளின் குரு பூஜையினை எந்த நாளில் கொண்டாடுவது என்று அன்பர்கள் அறியாது இருந்தபோது உத்தராயணத்து, அதாவது தை மாதத்திலிருந்து வரும் ஆறாவது பௌர்ணமியில் நடத்துமாறு முருகனருளால் நிட்டையில் உணர்ந்து அன்பர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கூறினார். அந்த ஆண்டு முதல் அருணகிரிநாத சுவாமிகளின் குரு பூஜை சிறப்பாக பாம்பன் சுவாமிகளின் அடியார்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. சென்னையில் சுவாமிகள் இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குதிரை வண்டியின் சக்கரம் ஒன்று சுவாமிகளின் இடது கணைக்காவில் ஏறி காவை முறித்தது. சிகிச்சைக்காக சுவாமிகள் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சுவாமிகளின் பிரதான சீடர் ஸ்ரீ சுப்பிரமணியதாசர் சண்முக கவசத்தை இடைவிடாமல் ஓதி வந்தார். அப்பொழுது சுவாமிகளின் முறிந்த காலெலும்பை இரு வேல்கள் இணைக்க ஒரு வேல் தாங்கி குணமாக்கும் காட்சியை கண்டார். பாராயணம் செய்யும் ஒவ்வொரு முறையும் இந்த தெய்வீக காட்சியை கண்டார். சுவாமிகள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட பதினோராவது நாள் மேற்கு திசைவானில் இரண்டு மயில்கள் நடனமாடும் அற்புத காட்சியை கண்டார். வலப்பக்கம் வந்தது பெரிய பொன்னிறமயில், இடப்பக்கம் வந்தது சிறிய பச்சை மயில். மற்றொரு நாள் இரவு முருகப்பெருமான் குழந்தை வடிவில் சுவாமிகளின் அருகில் படுத்திருந்து திருக்காட்சி கொடுத்து பிறகு மறைந்தருளினார். மயில்களின் நடனக் காட்சியும் அதைத் தொடர்ந்து நிகழ்ந்த தெய்வீக கிருபைகளையும் மயூர வாகன சேவன விழாவாக சுவாமிகள் வெகு சிறப்பாக ஆண்டுதோறும் கொண்டாடினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பெங்களூரில் சென்றார். அங்கே தங்கியிருந்த சமயத்தில் ஒரு நாள் பேரொழி ஒன்று தம்மை சூழ்வதைக் கண்டார். அதில் ஒரு சிறு பாகம் வாய்வழியே நுழைந்து இதயத்தை மேலே எழுப்புவது போன்ற அனுபவத்துக்கு உள்ளானார். உடனே மகிழ்ந்து, யான் வெளியே செல்பவனானேன், என் உயிர் துணைகளான வேலும் மயிலும் வருக என இருமுறை அழைத்தார். அப்பொழுது அவ்வொழிகள் மறைந்தன. மற்றொரு நாள் மின்சார விளக்கு அணைந்துவிட நான்கு தீப்பந்தங்கள் தம்மை சூழ்ந்து ஒளி கொடுப்பதைக் கண்டு முருகப்பெருமான் தம்மை இருளில் இருக்க சம்மதமில்லாமையால் தீபம் காட்டி அருளியதை எண்ணி மனமுருகித் தொழுது மற்றொரு தீபத்தை ஏற்றிக்கொண்டார். சுவாமிகள் மயூரவாகன சேவன விழாவினை சிறப்பாக கொண்டாடுவதற்கும் தன்னுடைய பணம், சாமான்கள், நூல் உரிமைகள், காப்பிரைட்ஸ் ஆகிய இவைகளைக் கொண்டு விழாவினை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் வில் சாசனம் எழுதினார்கள். பதினைந்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் அன்று ஏழிருப்பானே தமது பூரண நிலை நெருங்கி வரும் தருவாயில் இருப்பதை உணர்ந்த சுவாமிகள் பிரதான சீடரான ஸ்ரீ சுப்பிரமணியதாசரிடம் விபூதி கொடுத்து திருவான்மியூரில் ஒரு நிலம் பார், அது விரைவில் ஆக வேண்டும் என உத்தரவிட்டார்.
சுவாமிகள் சமாதி நிலை அடைவதற்கு சில நாட்கள் முன்பு திரு ஆ ஞானசேகர முதலியார் என்னும் அன்பர் சுவாமிகளை தன்னுடைய புதுப்பாக்கம் இல்லத்தில் வந்து தங்குமாறு வேண்டினார். நான் அங்கு வரமாட்டேன், திருவான்மியூருக்கு போகிறேன், நீ அங்கு வா என்றார்கள். முப்பது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் அன்று வியாழக்கிழமை காலை ஏழு பதினைந்து மணி அளவில் சுவாமிகள் அனைவரும் அறிய சென்னை ஜார்ஜ் டவுன் பகுதியில் எண் முப்பத்தி ஒன்பது நம்புள்ளையர் தெருவில் உள்ள வீட்டின் மேல் மாடியில் சுவாமிகள் குக சாயுச்சிய நிலையினை அடைந்தார்கள். சுவாமிகளை தரிசிக்க பக்தர்களும் பொதுமக்களும் திரளாக கூடினர். சுவாமிகளுக்கு அலங்கார ஆராதனைகள் புரிந்து மறுநாள் வெள்ளிக்கிழமை முப்பத்தி ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது காலை எட்டு பதினைந்து மணிக்கு திருவான்மியூரில் சீடர்களால் சமாதி கிரியைகள் செய்யப்பட்டது. சுவாமிகள் தாம் வேறு முருகப்பெருமான் வேறு என்று கூற இயலாத வகையில் எண்ணற்ற அடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அருள்பாலித்து வருகிறார்கள். ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக.